முருகா சரணம், சின்னமலை முருகா போற்றி. இப்போது அக்டோபர் 18ஆம் தேதிங்க. 18ஆம் தேதி சனிக்கிழமைங்க. பிரதோஷத்தன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க ஐப்பசி 1. நவம்பர் 16ஆம் தேதிங்க உங்களுக்கு சண்டே ஏகாதசி அன்னைக்கு அந்த ஐப்பசி முடியுது. இப்படி நல்ல நாளில் ஆரம்பித்து நல்ல நாள்லேயே முடியக்கூடிய ஐப்பசியில் மிதுனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் தெளிவாக டீப்பாக பார்க்க போகிறோங்க. பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம வஜ்ரம் astro அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் 3 4 பாதங்கள், திருவாதிரை அப்படிங்கிற ஒரு நட்சத்திரங்க. அதுக்கப்புறம் புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 2 3 இந்த 3 பாதங்கள் உள்ளே வர்றீங்க. இதுக்குள்ளே உங்களை பொறுத்த வரைக்குங்க ஐப்பசி மாத தொழில் எப்படி இருக்குது, உத்தியோகம் எப்படி இருக்குது, பர்சனல் லைஃப் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஸ்திரத்தன்மையாக இருக்குமா அந்த மாதம், இல்லை ஆசிலேஷனில் அலைவுற்றுமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருக்கிறோம். அது தெளிவான முடிவுகளை பண்ண முடியுமான்னு பார்க்க போகிறேங்க. உங்களுக்கு பர்சனல் அப்படிங்கிற தனியாக ஒரு எடுத்து பார்த்தா உங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி நேயர்களே தன்னம்பிக்கை, துணிச்சல் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியமாக அடிச்சாடுவீங்க. ரைட்டா? எல்லா பாலையும் சிக்ஸ் அடிக்க முடியாது, ஆனால் கிடைக்கிற பாலை மிஸ் பண்ணாமல் சிக்ஸ் அடிச்சிருவீங்க. அப்பேற்பட்ட காலத்தில் எந்த செயலையும் தெளிவாக பிளான் பண்ணி செஞ்சு அதில் வெற்றிகரமாக முடிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை உங்களை பார்த்து 10 பேர் கற்றுக்குவாங்க. சூப்பராக இருக்குதுங்க மிதுன ராசி நேயர்களே. மனசில் இருந்த அந்த தேவையற்ற குழப்பங்கள் சம்பந்தமே இருக்காது. எவனோ 4 பேர் பேசுகிற நாம் நினச்சி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு தேவையற்ற குழப்பங்கள், சஞ்சலங்கள் நீங்கி மனசுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. உங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் உற்ற உறவுகள், உற்ற நண்பர்கள் உங்களுடைய ஆதரவு மனசுக்கு இதமான ஒரு ஆறுதலை கண்டிப்பாக தேடி தருவாங்க. நம்பி பண்ணலாங்க. உற்சாகத்துடன் செயல்பட்டு தடைப்பட்ட பல வேலைகளை ஈஸியாக முடிப்பீங்க. கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி தெரியும், ஆனால் உங்களால் முடியாது, வேறு எவனாலையுமே முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பிறக்குன்னு வச்சுக்கலாம். இப்படி எல்லாத்துலேயும் உற்சாகத்துடன் இருப்பீங்க. ஒரு டேலண்ட் பர்சன் அப்படின்னா அப்பப்போ ப்ரூவ் பண்ணுவீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள்லாம் நீங்கி நேர்மறை சிந்தனையுடன் செயல்படக்கூடிய தன்மை வளரப்போகுது. So no negative energy for your inside your mind set. ரைட்டுங்களா? அப்பேற்பட்ட உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சின்ன சின்ன தான தர்மம் பண்ணோன்னு ஒரு மேலங்கக்கூடிய ஒரு மினி சாமியாராகவே கொஞ்சம் மாறக்கூடிய தன்மை பல பேர்த்துக்கு இருக்குதுங்க. அன்புலக பேசுவீங்க, அரவணைச்சு போவீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக இருக்கக்கூடிய பல முடிவுலேருந்து தவிர்த்து சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா இன்னும் சூப்பரான ஒரு மாதமாக மிதுனத்துக்கு அமையப்போகுது. சில நேரங்களில் சில சமயம் சோர்வு வரும், அதெல்லாம் தாண்டித்தான் லைஃப் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க மிதுன ராசினர்களே. இன்னும் கொஞ்சம் டெப்த்தான தொழில் அப்படிங்கிறத எடுத்து பார்க்கப்போ வேலை அப்படின்னு பார்க்குறப்போ வேலை மற்றும் தொழிலில் இருந்து வந்த பல சிக்கல்கள் நீங்கி தடைகள் விலகி ஒரு ஸ்திரத்தன்மை இந்த மாதம் உங்களுக்கு ஐப்பசியில் உண்டாக போகுது.
உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் எடுத்து பார்க்குறப்போ உங்கள் சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் ஏங்கிட்டு இருக்கலாம், தடைபட்டிருக்கலாம். இந்த மாதம் கண்டிப்பாக கிளியர் ஆயிரும், கவலைப்படாதீங்க. உங்களின் கடின உழைப்பு, சின்சியாரிட்டி, அதுக்கு ஒரு அங்கீகாரம் அந்த சொசைட்டியில், அந்த வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையுடன் கிடைக்குன்னு வச்சுங்களேன், கவலைப்படாதீங்க. உங்களுடைய சபார்டினேட்ஸ் அவங்களுடைய ஒத்துழைப்பால் எந்த வேலையை படுத்தாலும் உங்களுக்கு ஈஸியாக முடிச்சிருவீங்க. பெரிய ஒர்க்லோட் பெருசாக ப்ரெஷராக இருக்கிற மாதிரி தெரியலிங்க. புதிய பொறுப்புகளுக்கு நீங்கள் பஞ்சமெல்லாம் உங்களை தேடி வரும். அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு அவற்றை சிறப்பாக செஞ்சு சூப்பராக ஹேண்டில் பண்ணி வெற்றி என்ற இலக்குக்கு நீங்கள் ஹெட் ஆஃப் the ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்க போகிறீங்க. உங்கள் அலுவலகத்தில் கூட உங்களுக்கு உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடும். மேலதிகாரிகளுடைய ஒரு தன்னலமற்ற அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரைட்டுங்களா? அப்பேற்பட்ட உங்களுக்கு வேலை மாறுதல், அது புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான மாதமாக அந்த மாதம் இருக்கும், கவலைப்படாதீங்க. நீண்ட நாட்களாக காத்திருந்த திட்டங்களுக்கு இன்றைக்கி வெயிட் பண்ணிட்டு இருந்தா இன்றைக்கி அனுமதி கிடைச்சிரும் இந்த மாதத்தில். ஓகே அப்படின்னு சைன் பண்ணிடுவாங்க மேலதிகாரிகள். அமைதியாக இருந்த உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூறாவளி அடிக்கிறங்காட்டி சந்தோஷத்துக்கு பஞ்சமில்லாமல் இருக்க போகிறீங்க. சக ஊழியர்கள் சின்ன சின்ன பொறாமையினால், சின்ன சின்ன மனஸ்தாபங்களால் தேவையற்ற விவாதங்கள் வரக்கூடிய காலகட்டம் ஐப்பசி ரெண்டாவது வாரத்தில் இருக்குது. அதிலிருந்து தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. விலகி போவது ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான பயணங்கள் சில பேருக்கு அமையும். அனுகூலமான லாபம் தரக்கூடிய பயணமாக அது இருக்க போகுது. உங்களை இலக்குன்னு சொல்லுவோம்ல, அப்ஜெக்டிவ், கோல், எய்ம் எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்பேற்பட்ட உங்களுக்கு அந்த இலக்குகளை அடைவதற்கு விடாமுயற்சியுடன் நீங்கள் செயல்படுவீங்க. யார் வந்தாலும் சரி, குதிரைக்கு கடிவாளம் கட்டுவார், ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஓட்டம் தான் உங்களுக்கு வெற்றி என்ற ஒரு இலக்கை அடையக்கூடிய உதவி புரிய போது. சில பேர் புதிய முதலீடுகள் செய்வதற்கூட வியாபாரம் தொழிலில் சிந்தனை வரும். நல்ல விஷயம் தானுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் லாபம் கிடைக்குங்க, வியாபாரம் விருத்தி அடையும், கூட்டாளிகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் மற்றும் புதிய கூட்டாளிகள் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த மாதம் கான்ஃபிடண்ட்டாக நடக்க போகுதுங்க. வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த நிறுவனங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. வேலை கிடைக்காம இருக்காதுன்னு வச்சுங்களா. அப்பேற்பட்ட உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு எதிரிகளை தூசு போல சமாளிக்கக்கூடிய தன்மை, பெரிய முதலீடுகளுக்கு முன்பு எப்படி பண்ணலான்னு மல்டிபிள் ஆலோசனைகள், அரசாங்க ஒப்பந்தங்கள் சலுகைகளை எப்படி யூஸ் பண்ணலாங்கிற ஒரு வாய்ப்பு, பழைய கடன்களை அடைக்கக்கூடிய தன்மை எல்லாமே இருக்குது, வரப்போகுது இந்த ஐப்பசியில். இப்படிப்பட்ட உங்களுக்கு நிதியை பொறுத்த வரைக்கும் வருமானம் திருப்தியாக இருக்குதுங்க. நிதி நிலைமை மேம்படக்கூடிய தன்மை ஓங்க போகுதுங்க. திடீர் பணவரவு கூட எதிர்பாராத டைமில் வரக்கூடிய தன்மை, சேமிக்கும் எண்ணம் அதிகரிக்கும். அதனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீங்க. கட்டுப்படுத்த முடியாட்டி செலவாகி போய் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. சில பேர்த்தினால மட்டும் வங்கி கடன் அல்லது லோக்கல் ஃபைனான்ஸ் அப்படி வாங்கக்கூடிய ஒரு இது இருக்கும். தொழிலுக்காக ஒரு வியாபார விருத்திக்காக செய்யலாம், தப்பு இல்லைங்க.
முதலீடுகள் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு டெபாசிட்டில் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை. குடும்ப செலவுகளை பொறுத்த வரைக்கும் சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. போன மாதம் இந்த மாதம் செலவு அதிகமாகுதுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இருந்தாலும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணிக்கோங்க. எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு பட்ஜெட் போட்டுருங்க. பட்ஜெட் பத்மநாதனா நீங்கள் மாறுவது கூட நல்லதுதான் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் அவன் பக்கத்து வீட்டுக்காரன் போட்டிருக்கா ஓகன் வரான்னு அங்கே போடாதீங்க. உங்களுக்கு எது ஒத்து வருதோ கலந்து ஆலோசனை பண்ணி பண்ணிக்கோங்க. பிறருக்கு கடன் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது உங்களுக்கு எக்கனாமியை பாதுகாத்துக்கலாம் வச்சுங்களேன். மற்றும் குடும்பம் மற்றும் உறவுகள் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப குடும்பத்தில் மகிழ்ச்சி அமைதிக்கு பஞ்சமில்லை, அமோகமாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஐப்பசி மாதம் அமோகமாக கை கொடுக்க போதும் இந்த மாதம். கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய நம்ம அம்மனி ஹஸ்பண்டுக்கு இடையே அந்யோன்யம் அமோகமாக அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, கவலைப்படாதீங்க. தாய் வழி உறவுகள் மூலியமாக சின்ன சின்ன கசப்புகள், மனக்கசப்புகள், சங்கடங்கள், போக்குவரத்து நின்றிருந்தால் கூட யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி மூலியமாக ரைட்டா அது கொஞ்சம் மறுபடியும் புத்துணர்வு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் போனது ஓட்டு வாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவீங்க. சந்தோஷமான சூழ்நிலை மாறப்போதுங்க. பெற்றோர்களின் உடல்நலனை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்னு வச்சுங்களேன். திருமணம் பற்றிய ஒரு சுபகாரியங்கள் கொஞ்சம் உறுதியாகிரும் இந்த மாதம். பெண்டிங்கெல்லாம் நிறைவேறும், தடைப்பட்ட காரியம் நிறைவேறும்னு வச்சுங்களேன். வீட்டில் ஒரு விஷயத்தை பண்ணணும், பழைய வீட்டை புதுப்பிக்கணும், அல்லது ஏதாவது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இன்டீரியர் டெக்கரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக நடக்குங்க, கவலைப்படாதீங்க. மற்றபடி இல்லத்தரசிகள் மற்றும் நம்ம அம்மணி ஃபியூச்சர் அம்மணியை பற்றி பார்க்குறப்ப குடும்ப பொறுப்புகள் நீங்கள் அவங்களும் நிறைவேற்றுவாங்க, நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து ரெண்டு பேரும் உறுதுணையான ஒரு உற்ற துணையாக மாறி குடும்பத்தை அமோகமாக நடத்துவீங்க. வீட்டில் மகிழ்ச்சியான சூழல், உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே இனம் புரியாத ஒரு அன்பு, பரஸ்பரம் ஒரு லவ்வபிள் மூமெண்ட் அப்பப்போ தோணி ஸ்ட்ராங்கஸ்ட் ஒரு பாண்டிங் உருவாக போகுது. ஸோ இதனாலேயே உங்கள் அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா ஆதரவு அமோகமாக கிடைக்கும். ரைட்டா? சின்ன சின்ன ஹெல்ப் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. வீட்டு நிர்வாக செலவுகளை நீங்கள் சாமர்த்தியமாக கையாளுவீங்க. அம்மனிக்கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்லுவீங்க. இல்லை அம்மனிக்கிட்ட பணம் இருந்தாலும் நான் தரங்க பணம், வாங்க ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு தைரியமாக ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இதில் சந்தோஷத்தை பகிர்ந்துக்குவீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் ரெண்டு பேரும் ஆர்வமாக இருந்தால் கூட அது தேவையான ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்க. இல்லைன்னா இருக்கிற காசை ஐப்பசி 5க்குள்ளே கரைச்சிட்டு ஐப்பசி 16க்கு அப்புறம் ஏங்க கடன் வாங்கணும் மட்டும் தெரியுதா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்துக்கோங்க. சமூகத்தில் உங்கள் ரெண்டு பேர்த்துடைய கௌரவம் உங்கள் குடும்பத்துக்கே உயரப்போகுது. உங்கள் ரெண்டு பேர்த்தினால சூப்பரான ஒரு அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீகத்தில் ரெண்டு பேத்துக்கு அதிக நாட்டம் இருக்குது. கோயிலுக்கு போகிறது, குலதெய்வத்துக்கு போகிறது, ஒரு வேண்டுதல் நிறைவேற்ற போகிறது, இப்படியெல்லாம் ஏற்பட்டு விரதங்கள், பூஜைகள் கண்டிப்பாக ரெண்டு பேரும் கலந்து பண்ணுவீங்க. சூப்பராக இருக்குதுங்க. உடல் நலனில் ரெண்டு பேர்த்துக்கும் அக்கறையை எடுத்து இருந்துக்குவீங்க. ரைட்டா? பழைய சோறை குடித்தாலும் சரி ரெண்டு பேரும் சேரத்தான் குடிக்கணும் அப்படின்னு அந்யோன்யத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பீங்க. அப்பேற்பட்ட அருமையான இல்லம் உங்களுக்கு இருக்குதுங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும், ஃபியூச்சர் அம்மனியை பொறுத்த வரைக்கும் அந்த காதல் சொல்லக்கூடிய அதில் இருந்தீங்கன்னா, அந்த லவ்வபிள் ஈவெண்ட்டில் இருந்தீங்கன்னா சின்ன குழப்பங்கள் வருங்க. அந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு ஒரு குரன் நல்லா கொஞ்சம் பிரேக் சிஸ்டம் ஆகாமல், அதாவது என்ன சொல்ல, பிரேக் ஆகாமல் இருக்கணும்னா கொஞ்சம் மனசார பேசணும். Open to talk to you both அப்படிங்கிற மாதிரி கலந்து பேசிக்கணும். ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். புரிதல் தன்மையை நீங்கள் அதிகப்படுத்திக்கணும். அப்படி இருந்தால் இருவருக்கும் இடையே இருந்த சின்ன சின்ன பிணக்குகள் நீங்கி மறுபடியும் அந்த காதல் மலரும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மலர்ச்சி கிடைக்கும். இல்லைன்னா மலர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மியாக தெரியுது. ஸோ ரெண்டு பேரும் இணைந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அது நேர்லேயோ ஃபோன்லேயோ மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சுக்கோங்க. திருமணம் தொடர்பான முடிவுகள் தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும். எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது புரியலையே அப்படின்னு கன்ஃபியூஷன் வரும். கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கஷ்டப்பட்டாது எப்படியா அவங்களை புரிய வச்சு அதுக்கு நான் சாதகமான தீர்ப்பு எடுக்கணுங்கிற முடிவை ஏதோ ஒன்று பண்ணுங்க. மனசிற்கு பிடிச்சமான சின்ன சின்ன பரிசுகளை பரிமாற்றுவதன் மூலம் உங்கள் காதல் ஸ்ட்ராங் அப்படிங்கிறத பேரண்ட்ஸுக்கு புரிய வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த லவ்வபுள் மூமெண்ட் சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்பேற்பட்ட உங்கள் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கல்வி மற்றும் புதிய வேலை தேட இப்போ பசங்களையில் இருப்பீங்களா, அவங்கள பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சாதகமான மாதம் இந்த மாதங்க. வெளிநாட்டில் படிக்கிற முயற்சி செய்யக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வெற்றி கிடைக்குங்க, கவலைப்படாதீங்க. தேர்வுகள் வரும் பட்சத்தில் கிளாஸ் தேர்வாக இருந்தாலும் சரி, வேறு எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, நல்லா படிக்கணுங்கிற கடுமையான முயற்சியை உழைப்பை படிப்புகள் போடுவீங்க, நல்லா கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு ஒரு சாதகமான நல்ல வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நேர்காணல் சொல்லக்கூடிய இன்டர்வியூஸில் கூட தன்னம்பிக்கை வெற்றிக்கு வழிவகுக்குங்க. கான்ஃபிடண்ட்டாக போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். விரும்பிய ஊதியத்துடன் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான வாய்ப்பு தெரியுது. ஃபிசிக்கல் ஹெல்த்தும் ஆரோக்கியம் நல்லாயிருக்கு. சின்ன சின்ன உபாதைகள் வந்தால் கூட பெருசாக அழட்டிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. உற்சாகத்துடன் காணப்படுவீங்க, சந்தேகம் இல்லைங்க. ஆற்றல் அதிகரிக்கும் உங்களுக்கு, சந்தேகம் இல்லைங்க. சத்தான உணவுகள் கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. போயிட்டுருக்கீங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடை இருந்தால் ஜூஸ் போட்டு ஜம்முன்னு குடிப்பீங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருப்பீங்க, தப்புன்னு கிடையாதுங்க. வாகனம் ஓட்டுறப்ப மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கோங்க. மன அழுத்தம் அப்போ வந்துட்டு போங்க, அது மட்டும் இருந்தால் கொஞ்சம் மெடிடேஷன் கொஞ்சம் டைவர்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். மிருகசீரிசம் 3-4 பாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் செயல்களின் வேகம் போன மாதத்தோட ஸ்பீடப் அதிகமாக இருக்குங்க. புதிய முடிவுகளை தைரியமாக எடுப்பீங்க. மிருகசீரிசத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் சீராக இருக்குதுங்க. நிதி நெருக்கடிகள் குறையுங்க. குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு அமோகமாக ஓங்க போகுதுங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்களே, உறவினர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. வேலையில் ஏற்படுத்த மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்புக்கு ஒரு தேனி போல ஒரு நல்ல செயல்படக்கூடிய தன்மையை வளர்த்துக்குவீங்க. மிருகசீரிசத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்க போகுதுங்க. சின்ன பயணங்கள், ஒரு நாள் பிக்னிக் இப்படியெல்லாம் குடும்பத்துடன் போய் உங்கள் அன்பில்லாத அளவில்லாத அன்பை பரிமாறிக்க போகிறீங்க. அப்பேற்பட்ட இதனால் உங்கள் தொழில் வியாபாரத்தில் கூட லாபம் அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும். உடல் உஷ்ணம் தொடர்பாக சில பிரச்சனைகள் வருங்க, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மிருகசீரிசத்தை பொறுத்த வரைக்கும். திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 4 பாதம் உள்ளே வர்றீங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிறந்த அறிவுத்திறன், சிறந்த பேச்சாற்றல், எடுத்த காரியத்தை ஜெயிக்கணுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. இந்த மாதத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இன்னும் சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பணவரவு உங்களுக்கு சீராகவே இருக்குது. பொருளாதார முன்னேற்றத்தை பொறுத்தவரை தப்பே கிடையாது. கடன் தொல்லைகள் குறைஞ்சிருங்க. தேவையில்லாத பணத்தை பற்றி ஒரு பயம் உங்களுக்கு நீங்கி ஒரு தெளிவு பிறக்குன்னு வச்சுக்கலாம். அப்பேற்பட்ட உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படக்கூடிய தன்மையில் தொழில் வியாபாரத்திலையும் கொஞ்சம் முன்னோட்டமாக இருந்து பல யுக்திகளை கையாண்டு லாபத்தை ரெட்டிப்பாக்குவீங்க. கவலையப்படாதீங்க. காதல் மற்றும் திருமண முயற்சிகள்னு சொன்னான்ல, கொஞ்சம் இடையூறுகள் வந்தால் கூட எப்படியாவது அது நினச்சா அவளை கைப்பிடிச்சே ஆகணும்னு பகீரத முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த முயற்சிக்கு சாதகமான பலன் வேணால் கொஞ்சம் கடுமையாக போராடணும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனை அதெல்லாம் இருந்தால், கோர்ட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்தால் அதுக்கு ஒரு சாதகமான தீர்வு கிடைக்கக்கூடிய அமோகமான மாதம் உங்களுக்கு இருக்குது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆதரவு உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. அவர்களுடைய அறிவுரைன்னு சொல்லுங்கள், அட்வைஸ் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இந்த பெருசுக்கெல்லாம் என்ன தெரியும்னு அசால்ட்டாக இருக்காதீங்க. தொழில் ரீதியான பயணங்கள் லாபம் தரக்கூடிய அமோகமான அமைப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்தில் பல பேர்த்துக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பும் நல்லா இருக்குது. சலுகை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. நிதி நிலைமை கொஞ்சம் வலுப்பெறக்கூடிய காலகட்டம். போன மாதம் இந்த மாதம் ஓகே அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது. முதலீடுகள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா லாபம் தருங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு மற்ற ரெண்டை விட புனர்வசத்துக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். கோயிலுக்கு போகிறது, ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போகிறதுல உங்களுக்கு அதிகமான ஒரு தன்மை இருக்குதுங்க. வீடு அல்லது வாகனம் வாங்கும் எண்ணம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுவீங்க. புதுசாக வாங்குறது, பழைய வண்டி வாங்கினா கூட தெளிவாக வாங்குவீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அசட்டை சேர்த்துவீங்க ஏதோ ஒரு வகையில். அப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்பத்தினுடைய குழந்தைகள் முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய முன்னேற்றமாக இருக்கும். சந்தோஷப்படுத்துவாங்க அவங்க. பூர்வீக சொத்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் சிக்கல்கள் தீர்ந்துடும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலன்கள் அமோகமாக தான் தெரியுதுங்க. ப்ளஸ்ஸஸ் அதிகமாக இருக்குது, மைனஸ் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன். தொழில் மற்றும் உத்தியோக தடைகள் நீங்கி நல்ல ஸ்திரத்தன்மை, முன்னேற்றம், சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்க, கவலைப்படாதீங்க. நிதி நிலைமை போகிற பார்க்குறது நிதி நிலைமை சீராக இருக்குது. இந்த பணம் ஒரு ஓகேவாக இருக்குதுங்க. எல்லாமே குடும்பமும் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்கிற உங்களுக்கு ரெமெடி அப்படின்னு பார்த்தா தினமும் காலங்காத்தால எந்திரிச்சோன்னே மறக்காமல் மனசார விநாயகர் பெருமானை மனசார வேண்டிக்கோ. விநாயகா, இந்த நாளை நீ தான் எனக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்கணும் விநாயகான விநாயகரனுடைய சரணாகதி அடைஞ்சிருங்க. முடிஞ்சால் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு வேலைக்கு போகிறது, தொழிலுக்கு போகிறது, வியாபாரத்தை ஆரம்பிச்சிங்கன்னா விநாயகர் கூடவே வருவார். அருகம்புல் வைக்கணுங்கிறது இல்லை, மனசார வேணுனாவே போதும்னு வச்சுக்கலாம். அப்போ அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு புதன்கிழமை வருதுல்ல, அந்த புதன்கிழமையில் நீங்கள் பசு இல்லை மாடுன்னு சொல்லுவீங்களே, அந்த பசுவுக்கு அகத்திக்கீரை மார்க்கெட்டில் முன்னாடியே செவ்வாய்க்கிழமையை வாங்கி வச்சு புதன்கிழமை காலையில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்மை. இடர்பாடுகள் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய தன்மையை அதோடைய பசுமாட்டு தானம் சிறந்ததுன்னு வச்சுங்களேன், அகத்திக்கீரை கொடுக்கறது. ரைட்டுங்களா? அப்புறப்பட்ட பண்ணுங்க. அதே சமயத்தில் திருமால் வழிபாடு, பெருமாள் சாமி இருக்கார்ல, அவர் வழிபாடு உங்கள் மனக்குழப்பங்களை நீக்கும். சனிக்கிழமையில் முடிஞ்சால் பண்ணுங்க. இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணால் சிக்கல்கள் நீங்கன்னு வச்சுக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஸ்பீஷியஸ் டேட் அப்படின்னு பார்த்தா உங்களை ஐப்பசி அதாவது மாதத்தில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அதே மாதிரி 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருதுங்க. அக்டோபரில் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அக்டோபர் 27 திங்கக்கிழமை வருதுங்க. அதே அக்டோபர் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருதுங்க. அக்டோபர் 30ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சுப தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நவம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. அதே நவம்பரில் 6ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. நவம்பர் 10ஆம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. நவம்பர் 13 வியாழக்கிழமை வருதுங்க. நவம்பர் 15 சனிக்கிழமை. இதெல்லாம் உங்களுக்கு ஆஸ்பேசியஸ் டே. புரியுதுங்களா? இந்த நாளில் ஒரு சுபகாரியம் பண்ணுறது, நல்ல காரியம் பண்ணுறது அமோகமாக இருக்குங்க. மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாதமாக அமைவதற்கு சென்னிமலை முருகன் உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த அருளை கொடுத்து யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்து நல்லா ஊக்குவிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கிளம்புறேங்க. நல்லது பழிக்கட்டும், நற்பவி உங்களுக்கு. மறக்காமல் நம்ம வஜ்ரம் astro அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. தின ராசி பலன் டெய்லி முந்தின நாள் சாயந்தரம் 4 மணிக்கு உங்களை தேடி வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் அப்படிங்கிற பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. நல்லது பழிக்கட்டும், நற்பவி உங்களுக்கு. Thank you.